வணக்கங்க. இந்த வருடத்திற்கான 2024க்கான agriintex விவசாய கண்காட்சி கோவை கொடிசியாவில் வரப்போகுது. எப்போ வரப்போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வர்ற வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், அதாவது 11, 12, 13, 14, 15 இந்த காலகட்டங்களில் கோவையில் இருக்கக்கூடிய கொடிசியாவில் இது நடக்குதுங்க. வருட வருடம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய விவசாய கண்காட்சியில் இதுவும் ஒன்று. இந்த விவசாய கண்காட்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி போகலாம், யார் யார் எப்படியெல்லாம் நடந்துக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன முன்னோட்டத்திற்காக தான் இந்த ஒரு காணொலிங்க. இது வந்து ஒளிப்படம் எல்லாமே வந்து போன வருஷம் விவசாய கண்காட்சியில் எடுக்கக்கூடிய ஒளிப்படம், அதை வந்து ஆடியோவுக்காக மட்டும் எடுத்து போட்டுட்ருக்குறோம். இதுக்கு வந்து போகணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது என்ன ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன்னா, அங்கே போய் உள்ள நுழைவுக்கான நுழைவு கட்டணம் 50 ரூபாய் வாங்குறாங்க. இல்லை நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா விவசாயிக்கான ஒரு சான்றை நம்ம கொடுக்கணும். என்ன சான்றுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட இருந்தோ இல்லை வந்து நீங்கள் இந்த விவசாய அட்டை வச்சுருப்பீங்களா, சிறு குறு விவசாய அட்டை, இது மாதிரியான விவசாயத்துக்கான சான்று ஏதோ உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா அதையை காமிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசு இல்லாமல் உள்ளே போய்க்கலாம். அது எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 50 ரூபாய் கொடுக்கணும். இல்லை ஒரு சில ஸ்டால் போட்டிருக்கிறவங்க உங்களுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு குறுஞ்செய்தி அனுப்புவாங்க. அந்த குறுஞ்செய்தியை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த இது வந்து உங்களுக்கு வந்து இலவசமாக கிடச்சிரும். இது இல்லை, நான் எதுவுமே எனக்கு கிடைக்கல, நான் வந்து பதிவு பண்ணி தான் போகணும் அப்படின்னா அங்கே போய் நீங்கள் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். இல்லை அங்கே கூட்டம் நெரிசலை தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போவே எல்லா பக்கமுமே நிறைய மெசேஜஸ் இருக்குது. அந்த மெசேஜில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணலாம். உங்களுடைய பேர், முகவரி, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்களுடைய அலைபேசி, உங்களுடைய ஜிமெயில் ஐடி, அந்த மாதிரியான இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே அதுலேயே வந்து ஆன்லைன்லேயே காசு பே பண்ணிக்கலாம். பே பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே உள்ளே போய்க்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம முன்னெச்சரிக்கையாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது வந்து நம்ம ஏன் போகணும், நம்ம என்ன ஒரு எதிர்பார்ப்புக்காக போகிறோம். நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நிறைய தொழில்நுட்பங்கள் வருது. இன்றைக்கி வந்து மேன் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். நமக்கு வந்து வேலை செய்கிறதுக்கான ஆட்கள் பற்றாக்குறை நிறையாவே இருக்குது. அதை கம்மி பண்ணுறதுக்கு ஏதாவது உபகரணம் வாங்கலாமோ இல்லை ஏதாவது தொழில்நுட்பம் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைமையில் ஏதோ ஒரு கருத்தரங்கு கண்டிப்பாக நடக்கும். அதை பற்றின தகவல் நமக்கு இன்னும் கிடைக்கல, கிடைக்கும்போது அது கண்டிப்பாக சொல்லுவோம். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ விதைக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நமக்கு ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆடிப்பட்டத்திற்கான விதைப்புக்கான நாட்டு விதைகள் வேணுமோ இல்லை வந்து ஹைப்ரிட் விதை வேணுமோ எல்லாமே அங்கே கிடைக்கும். எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குங்க.
இது அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே போகும்போது எப்பவுமே முதல்ல பம்பு வகைகள் இருக்கும். இந்த பம்ப் வகைகளில் சின்ன பம்ப்லேருந்து பெரிய பம்பு இது எல்லாமே பம்ப் வகைகள்லாம் இருக்கும். அதுக்கு தகுந்த பைப்பு இது எல்லாமே இருக்கும். இது இங்கே உங்களுக்கு ஏதாவது புதுசாக பம்ப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டாலில் ஆஃபர்லாம் நிறைய இருக்கும். ஆஃபர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரினியூவபிள் எனர்ஜின்னு சொல்லுவோம். இந்த ரினியூவபிள் எனர்ஜி அப்படிங்கிறது நீங்கள் வந்து சூரிய ஒளி தகடை வச்சோ இல்லை வந்து தண்ணியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி பண்ணுறதோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் அதிலிருந்து கிடைக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். விவசாய டூல்ஸுங்க, கருவிகளை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பேர் போடுவாங்க. இப்போ டாட்டாவோடது போடுவாங்க. இல்லை கருவிகள் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட நீங்கள் மற்ற இடம்னா கடை கடையாக தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடை கடையாக தேடி போக வேண்டாம். ஒரே இடத்துல பல கடைகள் வரும். நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து வாங்கலாம். சரிங்களா? அடுத்தது டிராக்டருக்கான உபகரணங்கள். இப்போ டிராக்டரோ பல வகையான டிராக்டர், சின்னதுலேருந்து இருக்கிறதே சின்ன டிராக்டர்லேருந்து டில்லர்லேருந்து அதுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே நிறைய பேர் வந்திருக்காங்க. அது கண்டிப்பாக அவங்கவுங்களுடைய கம்பெனிக்கு தகுந்த மாதிரி நிறையா கொடுப்பாங்க. ஏனுங்க வெளி மாநிலங்கள்லேருந்தும் நிறைய பேர் வர்றாங்க. ஒரு சில சமயம் வெளிநாடுகள்ல இருந்தும் போன வருஷம் வந்திருந்தாங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி விதைகள். இனி விதைகளே பேராயுதம் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. அது மாதிரி நாட்டு விதைகளை தரக்கூடிய நிறைய நண்பர்களும் வர்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஹைப்ரிட் விதை நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான விதையும் நிறையா இருக்குங்க. அப்போது இந்த ஹைப்ரிட் விதை வேணும் இல்லை நாட்டு விதை வேணும், அதுவும் ஒரே இடத்துல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இதுக்கு அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பண்ணை இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நிறைய மாதிரி பண்ணை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணையில் எதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கக்கூடிய ஒரு மாதிரி பண்ணை எல்லாமே வந்து அங்கே நிறையா இருக்கும். அது உங்களுக்கு எப்படி பண்ணலாம் ஒரு விசுவலைசேஷன் தானே. இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து ஏன் இவ்வளவு தூரம் வந்து ரொம்ப புகழ்பெற்று வருது அப்படின்னா எதாக இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி காமிச்சிடுறாங்க. அந்த விசுவலைசேஷன் தெரியறதுக்காக தான் இது நடக்குதுங்க. அதே மாதிரி ஒரு விசுவலைசேஷன் மாதிரி பண்ணையில் இது இது இப்படி தான் இருக்கும், மூலிகை பயிர்னா இப்படி தான் இருக்கும், இல்லை நீங்கள் வந்து சிறுதானியங்களை போடுறதுனா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து மாதிரி பண்ணை நம்ம தமிழ்நாடு வேளாண் கல்லூரி வந்து நடத்திட்டு இருக்குமுங்க. அவங்களுடைய ஒவ்வொரு துறை சார்ந்த ஸ்டாலும் இருக்கும். ஒவ்வொரு துறையும் பூச்சி மேலாண்மைக்கான ஒரு துறையோ, இல்லை வந்து ஹைப்ரிடைசேஷனுக்கான ஒரு துறையோ, இல்லை சிறுதானியத்திற்கான ஒரு துறையோ, கரும்பிற்கான ஒரு துறையோ, இல்லை பஞ்சிற்கான ஒரு துறையோ, இது மாதிரி நிறைய துறை சார்ந்த ஸ்டால்களும் அங்கே நிறைய இருக்குமுங்க. அங்கே நமக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து பார்த்துக்கலாம். இந்த விதைகளும் வந்து நம்ம நிறைய கிடைக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நம்ம இப்போ வந்து வெயில் அதிகமாயிருச்சு அப்படின்னு நிறையா நினைக்கிறோம். அடுத்து நமக்கு வந்து லானினோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நெகட்டிவ் அயோடின் வந்து மாறப்போகுது அப்படிங்கிறாங்க. மழை நிறையா வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ மழை வர காலகட்டத்திலே நிறையா நமக்கு ஏதோ ஒரு ஆள் ஒரு மரத்தை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நிறையாலாம் வேண்டாம். உங்களுக்கு உங்ககிட்ட இடம் இல்லை அப்படின்னாலும் போக வர்ற தடத்துல ஏதோ ஒரு அரசு இடத்துலையோ, இன்னைக்கு மேய்ச்சல் நிலங்கள் நிறையா இருக்குது, இல்லை எனக்கு போக வர ரோட்டு ஓரமாவோ இது மாதிரி மரக்கன்றுகள் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கையில் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அது நம்மளுடைய கடமையும் கூட. அப்போ அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா நர்சரிஸ் வருது. இல்லை எனக்கு வந்து பெருமரங்களுக்கான நர்சரி வேணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஷா வந்து போன வருடமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ரூபாய்க்கு ஒரு கன்றுகளை கொடுத்தாங்க. எல்லா மரக்கன்றுகளும் 3 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒரு 3 ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு 5 ரூபாய்க்கு கம்மியாக நம்மளால எதுவும் செலவு பண்ண முடியாது. ஒரு 3 ரூபாய்க்கு ஏதோ ஒரு மரத்தை வாங்கிட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல நட்டி ஒரு வருஷம் இந்த மழை காலங்களில் ஒரு வருஷம் ஆடு மாடு கடிக்காமையோ பலன் அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கடமையில ஒரு கடமையை செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு நிறைவு நமக்கு இருக்கும். அதற்கான இடமா கூட இந்த விவசாய கண்காட்சி இருக்குமுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான நாற்றுக்கள் அங்கே கிடைக்கும். இதே வந்து வணிக ரீதியாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு ரக கொய்யா நாற்றோ, ஒட்டு ரக தென்னை மரமோ, இன்னைக்கு நிறைய பேர் தென்னந்தோப்பு போடணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதற்கான விஷயங்கள் ஒட்டு ரகத்துக்கான நிறைய நர்சரியும் வந்துட்டு இருக்குதுங்க. அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது புது புது தொழில்நுட்பங்கள் வேணும். நான் வந்து நீர்லேயே விவசாயம் பண்ணுறது, ஹைட்ரோபோனிக்ஸு, இது மாதிரி தொழில்நுட்பங்கள் வேணும் அப்படிங்கும் பொழுது அதுக்கான தொழில்நுட்பங்களும் நிறைய தொழில்நுட்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அதையெல்லாம் பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேலி போடுறது, இன்னைக்கு கம்பி வேலி போடணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த கம்பி வேலிகளுக்கான ஆட்களும் வந்து நிறையா வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை நோக்கி அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் பிளான்ட் எல்லாம் 1-2 தமிழ்நாட்டிலையும் வந்துட்டு இருக்கு. அவர்களுக்கான ஒரு விஷயமும் நிறைய இருக்கும். இதில் நீங்கள் எந்த துறை சார்ந்து இருக்கீங்க, எது நமக்கு வேணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. இதில் வந்து ஒரு விவசாயியா இருக்கீங்க, நான் முன்னாடியே ஓரளவுக்கு நல்லா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போக வேண்டிய நாட்கள் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி இந்த 2 நாள்லயே போய் வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இது வந்து விவசாயி. இல்லை அந்த இடத்துல நான் வந்து வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறேன், நான் வீட்டில் வச்சிருக்கிறேன், இன்னைக்கு சுற்றி பார்க்கறதுக்கு தான் போகிறேன். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா சனி ஞாயிறு இந்த சுற்றி பார்க்குற வரவங்களுக்கான கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த கூட்ட நெரிசலில் நீங்கள் போய் ஒவ்வொரு ஸ்டால்லையும் நின்று நிறைய நேரம் பேச முடியாது. அவங்களுக்கும் வந்து நிறைய நேரம் உங்களை பார்க்கக்கூடிய ஏதோ சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்போ இருக்காது. அப்போ நீங்கள் விவசாய பெருங்குடி மக்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வியாழன் வெள்ளி போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சனி ஞாயிறு கொஞ்சம் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். ஃபுட் கோர்ட்டும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் எங்கே போய் எங்கே வந்தீங்கனாலும் ஃபுட்டுக்கான ரொம்ப முக்கியமாக விவசாயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு உணவுக்காகத்தானே. அதனால வந்து உணவுக்கான இடமும் அங்கே நிறைய இருக்குமுங்க. அதுவும் நிறைய அதுக்காகவும் நிறைய பேர் வர்றாங்க, அதை பார்க்குறதுக்கும் இருக்காங்க. அப்போது நீங்கள் அங்கே போகும்பொழுது கொஞ்சம் தண்ணி ஒரு உங்களுக்கு தேவையான தண்ணியை எடுத்துக்கோங்க. போன தடவை நான் போகும்பொழுது அங்கே இடம் ரொம்ப கூட்டம். ஒரு சிற்றுண்டி வாங்கணுன்னா கூட நிறைய கூட்டம் இருந்தது. கொஞ்சம் பழங்கள் எதாவது இருந்ததுன்னா பழங்கள் உங்களால் கொண்டு போக முடிஞ்சால் கொண்டு போய்க்கோங்க. ஏன்னா இல்லாமை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் போனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கூட்ட நெரிசலை இது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வியாழன் வெள்ளி தான் நான் பரிந்துரை பண்ணுவேன். சனி ஞாயிறு நீங்கள் வந்து எப்பவும் போல் பொதுமக்கள் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தேவை கொஞ்சம் சின்ன சின்ன தேவை இருக்கும் இல்லைங்களா, அந்த தேவைக்காகவும் அவங்க வருவாங்க. திங்கள் பெரும்பகுதி வந்து ஒரு சில ஸ்டால்ஸே இருக்காது, அவங்க காலி பண்ணிடுவாங்க, எல்லாருமே இருப்பாங்க இல்லைன்றது தெரியாது. அப்போ திங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைகள்லாம் கம்மியாயிரும், கூட்டம் கம்மியாயிரும். நீங்கள் நினச்சி போன விஷயம் அங்கே கிடைக்குமா கிடைக்கலையா அப்படிங்கிறதுக்கான உறுதி நம்ம செய்ய முடியாது. அதனால இந்த வருடத்திற்கான அக்ரி இன்டெக்ஸை தெளிவாக நீங்கள் திட்டம் போட்டு எப்போ போகலாம் என்ன ஏது அப்படிங்கிற ஒரு கணக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நானும் வியாழக்கிழமையே போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய ஒளிநாடாவில் எது எதெல்லாம் பண்ண முடியுமோ அப்படின்னு பார்க்குறேன். உங்களுக்கு ஏதாவது செய்தி இதை பற்றி இருந்ததுன்னா சொல்லுங்கள், அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா கூட சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றியான ஒரு தகவலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி.